அன்பானவர்களே, டெக்னாலஜி உச்சத்தில் இருக்குது. எல்லாம் மஸ்க்குன்னே வச்சுக்க, அந்த அந்த ஃபேஸ் ஃபேஸ் எக்ஸா, ஆமாம், செவ்வாய்க்கெல்லாம் கூப்பிட்டு போகிறேன்றார. பார், உச்சியில் இருக்கிற கீழே விழுந்தா பத்து பைசா தேர மாட்டேன். ஒழுங்காக படிப்படியாக ஏறணும், அதுதான் வளர்ச்சி. பிளக்குன்னு மேலே போயிட்டுன்னு வச்சுக்கோ, அந்த சினிமா ஸ்டார் மாதிரி டொப்புன்னு கீழே விழுந்து செத்து போவேன், வேஸ்ட்டாக போவேன். நான் என்ன சொல்ல வரேன், தயவு செஞ்சு யாரையும் ஏமாற்றாத, யாரையும் ஆட்டை போட்டு வாழாத. அது சத்தியமாக நீ வாழ மாட்ட. இன்னொரு விஷயம், ஒழுங்கு மரியாதையாக போய் விவசாயம் கற்றுக்கோ. ஏன்னா உலகம் அழிய போகுது, விவசாயம் தான் சோறு போடும். போய் விவசாயம் கற்றுக்கோ. இது எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறியா? அட அறிவு கட்டவனே, ஏன் எதுக்கு எப்போ இன்னாத்துக்குன்னு நான் என்ன கேள்வி கேட்டுக்கிற மாதிரி நீ உன்னை கேள்வி கேட்டுப்பா. ஏன் எதுக்கு எப்போ எதனால்? ஆ, இந்த ஆள் விவசாயம் விவசாயன்றானே, உன்னை நீ கேள்வி கேட்டு பாடுறா. அறிவு கட்டவன, நாளைக்கு சோத்து கேட பிடுங்க போறியா? ஆ, தங்கம் விலை ரொம்ப ஏறினே போகுது, தங்கத்தையாவது வாங்கி வச்சுக்கோ. பேங்கு எங்கெல்லாம் அடிச்சு நொறுக்க போகிறானுங்க. பேங்க்கில் ஏடிஎம்மில் கீடிஎம்லாம் இனிமேல் காசு இருக்காது. ஏற்கனவே அந்த நம்ம பேர் எடுத்துன்னு ஓட்டான். அதுக்கு அந்த பேங்க் மேனேஜரே துணையாக இருப்பான். அதனால் ஒழுங்கு மரியாதை பேங்க்லலாம் ரூபா போடாத. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, மயிறு மெண்ட்மெண்ட்டு, வீடு கட்ட கடன், வீடு இது ரிப்பேர் பண்ணுறது கடன், ஒரு மயிறு பிடுங்கிறதுக்கு கடன் கொடுப்பேன். ஏன்டா லேண்டே இல்லை உனக்கு, எதுக்குடா மயிறு கடன்? ஆ, அட போடாடே.